இயற்கை என்ற பேரழகே, உலகத்தை இயக்குகின்ற நீ அழகே, பார்க்கின்ற கண்களுக்கு காட்சி தரும் தேரழகே, இதயத்தை ரசிக்க வைக்கும் பாருலகில் நீ ஓரழகே. உன்னை பார்த்து ரசிக்க இதயம் இருக்கு, உன்னை கண்டு தீர்க்க கண்கள் இருக்கு. பல வகை மரங்கள், பசுமை நிறைந்த இலைகள், வண்ண வண்ண மலர்கள், வகை வகையான நிறங்கள், வாசம் நிறைந்த பூக்கள் காற்றோடு கலந்து வரும், கண்களுக்கு விருந்து தரும். பல வகை கொடிகள், கொடி தரும் காய்கள், விதவிதமான கனிகள், வியக்க வைக்கும் ருசிகள், பார்த்தாலே பசி தீரும் பல வகை பறவைகள். தொலைதூர தொடுவானம் கண்களை விலைபேசும் அது அழகு, நீலம் பூத்த கடலில் கோலம் போடும் அலையழகு, வானுயர உயர்ந்து நிற்கும் மலையழகு, அது தரும் சிலையழகு, நம் கண்களை ஈர்க்கும் கலையழகு. பால் வண்ண நிலவழகு, அதில் நட்சத்திரம் பெரும் அழகு, வான் அழகு, அது தருகின்ற மழையழகு, அதை பெறுகின்ற மண்ணழகு, மண்ணிலே கதிரழகு, கதிரிலே நெல்லழகு. மூங்கில் தரும் இசையழகு, நதி தரும் ஒளியழகு, கிளி அழகு, கிளி பேசும் மொழியழகு, பூ வாசம் வீசும் காற்றழகு, மண்ணில் தோன்றும் ஊற்றழகு. மாலை பொழுதழகு, மார்கழி மாத பனியழகு, அதில் நனைந்த மலரழகு, பல வகை நிறங்கள் இறைவன் நமக்கு கொடுத்த வரங்கள். இந்த உலகத்தில் கொட்டி கிடக்கிறது இயற்கை, அதை ரசிக்கத்தான் நமக்கோ இதயமில்லை. நாம் பார்த்து ரசிக்க கிடைக்கிறது ஏராளமான அழகு, தாராளமாக பழகு, அதை பார்த்து ரசிக்கத்தான் நமக்கோ கண்கள் இருந்தும் பார்ப்பதில்லை.